மதுரை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற ஆண்கள் மட்டும் பங்கேற்கும் அசைவ திருவிழாவில் ஏராளமான ஆண்கள் பங்கேற்றுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலுடன் இணைகிறார் செய்தியாளர் கணேஷ். கணேஷ், விவரம் என்ன?
கண்டிப்பாக மதுரை மாவட்டத்தில் உள்ள திருமங்கலம் அருகே அனுப்பப்பட்டி கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த கரும்பாறை ஸ்ரீ முத்தையா சாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலில் சுவாமிக்கு சிலைகள் கிடையாது. அங்குள்ள பாறையையே சுவாமியாக வழிபட்டு வருவது வழக்கம். இந்நிலையில் ஆண்டுதோறும் மார்கழி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அன்று 3 நாட்கள் ஆண்களுக்கான திருவிழா நடைபெறும். அதாவது இந்த திருக்கோயிலில் நேர்த்திக்கடனாக கருப்பு நிற வெள்ளாடுகளை பக்தர்கள் அங்கு விட்டு செல்வர். அந்த ஆடுகள் நாளடைவில் வளர்ந்த பின்பு விழாவின் போது 100க்கும் மேற்பட்ட ஆடுகள் நள்ளிரவில் ஆண்களே அந்த ஆடுகளை சமைத்து 3500 கிலோ அரிசிகளை கொண்டு சமைத்து சாதத்தை அங்குள்ள மண் தரையில் மலைகளாக குவித்து பூஜை நடத்திய பின்பு செக்கானூரணி, உசிலம்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 10 ஆண்கள் ஒரே இடத்தில் அங்கு வெற்றவெளி இடத்தில் தரையில் அமர்ந்து அவர்களுக்கு நிர்வாகம் சார்பில் சமைத்து வைக்கப்பட்ட கறி சாதத்தை இலையில் பரிமாறி தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவு செய்வர். 10,000க்கும் மேற்பட்ட ஆண்களுக்கு திருவிழாவில் அனுமதி கிடையாது. சாப்பிட்ட பின்பு ஆண்கள் அந்த இலைகளை அப்படியே விட்டுச் செல்வர். நாளடை மாயமாகும் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. இவ்விழா காரணமாக அப்பகுதியில் காட்சியளிக்கிறது.
தகவலுக்கு நன்றி கணேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.